இவ்வளவு சின்ன வயதில் எவ்வளவு பெரிய ஞானம்! இரண்டாம் இடம் பெற்ற praggnanandha அளித்த உணர்வுபூர்வ பேட்டி. உலகக்கோப்பை chess போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்து தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்த்துள்ள praggnanandha முதல் இடத்தை தவறவிட்டது குறித்து உணர்வுபூர்வமான தகவல்களை பகிர்ந்துள்ளார்.
ஃபைனல்ஸ் வந்து மேக்னஸ் கார்ல்சனோட கடைசியில் டை பிரேக்கில் விட்டுட்டேன். பட் ஓவராலாக என் பிளேக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த டோர்னமெண்ட்டோட மெயின் எய்ம் வந்து இந்த கேண்டிடேட்ஸ் டோர்னமெண்ட்டுக்கு குவாலிஃபை ஆகிறது தான். ஸோ அது வந்து நான் குவாலிஃபை ஆகிட்டேன். ஸோ அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உலகக்கோப்பை chess தொடர் அஜர்பைஜானில் உள்ள பாகு நகரில் நடைபெற்றது. இதன் இறுதிப் போட்டியில் முதல் நிலை வீரரான நார்வேயின் மேக்னஸ் கார்ல்சனுடன் 18 வயதான இந்திய கிராண்ட் மாஸ்டரும் சென்னையை சேர்ந்தவருமான praggnanandha விளையாடினார். உலகக்கோப்பை chess இறுதிப் போட்டியில் டை பிரேக்கரில் magnus carlsen வெற்றி பெற்றார். அதன் மூலம் சாம்பியன் பட்டம் வென்றார். தமிழ்நாட்டை சேர்ந்த இந்தியாவின் இளம் வீரர் praggnanandha போராடி தோல்வியுற்று இரண்டாம் இடம் பிடித்தார். அதற்கு முன்னதாக இறுதிப் போட்டியில் உலகின் நம்பர் 1 chess விளையாட்டு வீரரும் 5 முறை உலக சாம்பியன் பட்டம் வென்ற கார்ல்சன் டைபிரேக்குடன் விளையாடும் பொழுது 2 முறை போட்டியை டிராவில் முடித்தார். அவரது அற்புதமான காய் நகர்த்தும் யுக்தியால் உலகின் இரண்டாவது இடத்தில் இருக்கும் ஹிகாரு நகமுரா மூன்றாவது இடத்தில் இருக்கும் பேபியானா கருவானாவை விட அதிக புள்ளியில் தனது இடத்தை தக்க வைத்திருந்தார். chess போட்டியில் விளையாடியது குறித்து அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்பொழுது இறுதிப் போட்டியில் நான் கலந்து கொண்டதை சிறப்பாக உணர்கிறேன். chess போட்டியில் வெற்றி தோல்வி எல்லாமே இயல்பானது. நான் உலகளவிலான chess போட்டியில் கலந்து கொண்டு விளையாடியதன் மூலம் பலரும் இந்த போட்டியில் கவனம் செலுத்துவார்கள் என நம்புகிறேன். பல குழந்தைகள் இந்த விளையாட்டை ஆர்வமுடன் பார்த்ததன் மூலம் இந்த விளையாட்டு அடுத்து நகரும் இடத்தை கவனிக்கிறேன். அதற்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் பொதுவான மக்கள் இந்திய செஸ்ஸை கவனிக்க தொடங்குவார்கள். பலர் விளையாட்டை அங்கீகரிப்பதாகவும் உணர்கிறேன். நான் தொடர்ந்து போட்டிகளில் விளையாடி வருவதால் இந்த போட்டிக்கான பயிற்சி பெற அதிக நேரம் கிடைக்கவில்லை. நான் இறுதிப் போட்டி வரை பயணிப்பேன் என்றும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இப்பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த விளையாட்டின் மூலதனமே தன்னம்பிக்கைதான். இனி கொஞ்சம் ஓய்வெடுக்க வேண்டும். திங்கட்கிழமை மற்றொரு போட்டியில் பங்கு பெறவிருக்கிறேன். chess என்பது ஒரு மனநல விளையாட்டு. இதற்கு விமர்சன சிந்தனை, திட்டமிடல் போன்ற அறிவாற்றல் திறன்கள் அவசியம். எனது மனதை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க அடிப்படை எனது சாதிக்க வேண்டும் என்ற பசி என்றே நினைக்கிறேன். கார்ல்சனுடனான எனது விளையாட்டின் பொழுது நான் அமைதியாக கவனித்தேன். என்னிடமிருந்து சிறந்த நகர்வை செயல்படுத்துவதில் உறுதியாக இருந்தேன். கார்ல்சனை விட இன்னும் கொஞ்சம் சிறப்பாக விளையாடி இருக்கலாம். கார்ல்சனுடன் chess பற்றி விவாதித்தது நல்ல அனுபவம். chess வீரர்களுடன் பழகியது மற்ற விஷயங்களை பற்றி அறிந்து கொள்வதற்கும் நல்ல வாய்ப்பாக அமைந்தது. கார்ல்சனின் விளையாட்டை பற்றிய அவரது புரிதல் மிக வித்தியாசமாக இருந்தது. இதில் குறிப்பாக அம்மாவை பற்றி சொல்ல வேண்டும். அம்மா என்னுடன் இருந்ததும், எனக்காக சமைத்ததும், எனக்கு தேவைப்படுபவை சரியாக எனக்கு கிடைக்கிறதா என பார்த்து கவனித்துக் கொண்டதும் எனக்கு மிகவும் முக்கியமானதாக இருந்தது என்று குறிப்பிட்டிருக்கிறார்.